இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவர்களில் ஒருவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான தோழர் செல்வராஜ் அவர்கள் திடுமென மறைவெய்தியது பெரிய அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. கடந்த ஐந்தாண்டுகளாக அவரோடு நாடாளுமன்றத்திலே பணியாற்றிய அனுபவத்திலே அவர் தொழிலாளி வர்க்கத்தினுடைய விவசாயிகளுடைய குரலாக நாடாளுமன்றத்தில் ஒலித்ததை அருகிருந்து பார்த்திருக்கிறோம். தொடர்ச்சியாக இந்த பகுதியினுடைய மேம்பாட்டிற்காக குரல் எழுப்பியவர். குறிப்பாக ரயில்வே திட்டங்கள் இந்த பகுதிக்கு கொண்டு வர வேண்டும் என்று அரும்பாடுபட்டவர். இதற்கு முன்பு அவர் நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த நேரத்தில்தான் பயிர் காப்பீட்டு திட்டத்தை கொண்டு வர வேண்டும் என்று ஆலோசனை வழங்கி அந்த திட்டம் இன்றைக்கு india முழுவதற்கும் விவசாயிகளுக்கு ஒரு மிகப்பெரிய உதவியாக அமைந்திருக்கிறது. அந்த திட்டத்தை கொண்டு வருவதற்கு மூல காரணமாக இருந்தவர் தோழர் செல்வராஜ் அவர்கள். இப்படி தொடர்ச்சியாக அவர் பல்வேறு போராட்டங்களிலே தன்னை ஈடுபடுத்திக் கொண்டவர். அது மட்டுமல்ல, இந்த டெல்டா மாவட்டங்கள் இந்த காவிரி நீரை நம்பித்தான் இருக்கின்றன. அந்த காவிரி பிரச்சனையில நடுவர் மன்றம் அமைக்க வேண்டும் என்று நாடாளுமன்றத்தில் வலியுறுத்தியவர் அவர். இப்படி இந்த பகுதியினுடைய முன்னேற்றத்துக்கு மட்டுமல்ல, தமிழ்நாட்டினுடைய விவசாயிகள் தொழிலாளர்களுடைய பிரச்சனைகளுக்காக மட்டுமல்ல, india முழுவதற்குமான உழைக்கும் மக்களுடைய குரலாக ஒலித்தவர் தோழர் செல்வராஜ் அவர்கள். பொது உடைமை சித்தாந்தத்தை ஏற்றுக்கொண்டு கொள்கையிலே என்றும் தளராத உறுதி கொண்டிருந்தவர். ஆனால் மிகவும் அன்போடு எளிமையோடு பழகக்கூடியவர். அவருக்கு விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் சார்பிலே எமது வீர வணக்கத்தையும் அஞ்சலியையும் தெரிவித்துக் கொள்கின்றோம். அவரை இழந்து வாடுகின்ற குடும்பத்தினருக்கும் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தோழர்களுக்கும் நமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். என்னை நேரிலே சென்று அஞ்சலி செலுத்துமாறு எங்கள் தலைவர் எழுச்சி தமிழர் thirumavalavan அவர்கள் காலையிலே கேட்டுக்கொண்டார்கள். அதன் அடிப்படையிலே இன்றைக்கு பல்வேறு மாவட்டங்களைச் சேர்ந்த மாவட்ட செயலாளர்களும் இங்கே வருகை தந்திருக்கின்றார்கள். எங்களுடைய அஞ்சலியை நாங்கள் செலுத்தியிருக்கின்றோம்.